ஐந்து ஃபஸ்ட்டே வாசிங்க.
பத்தா.
ஃபஸ்ட்டு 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 செகண்டு ம்
பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போக விட வேண்டும் போக போகவிட வேண்டும் என்று சொல்கிறார் என்றார்கள் என்றார்கள்.
ஆ ரெண்டாவது வாசிங்க. அதற்கு பார்வோன்.
அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான்.
ஆமென். மோசேயும் ஆரோனும் போய் என்ன கேட்குறாங்க? என் ஜனங்களை என்ன பண்ணுங்க, தேவனை ஆராதிக்கிறதுக்கு போக விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
என் ஜன
அதுக்கு அவன் என்ன சொல்கிறான் பார்வோன், உங்கள் ஜனங்களை போக விடுறதுக்கு உன்னுடைய தேவனை நான் அறியல, உன் தேவன் யார், ஏன் நான் போக விடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் கேட்குறான். ஃபஸ்ட்டு அவனுக்கு என்ன தெரியல, எகிப்தில் அடிமைத்தனத்தில் இஸ்ரவேல் ஜனங்க இருக்கிறாங்க. மோசோ மோசேயும் ஆரோனையும் அனுப்பி அவங்கள என்ன பண்ணு, என்னை ஆராதிப்பதற்காக என் ஜனங்களை என்ன பண்ணு, நீ போய் அழைச்சிட்டு வான்னு சொல்கிறார். இதை பார்வோன்ட்ட போய் சொன்ன உடனே, உன் ஜனங்களை நான் அனுப்புறதுக்கு உன் ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்கிறியே, அவரை எனக்கு தெரியவே தெரியாது, அறியாது, நான் அறியல, நான் ஏன் என்ன பண்ணோம் போக விடணும்னு சொல்லி கேட்குறார். முதல் பாயிண்ட் என்னது? அறியல. யார் அறியல? பார்வோன் அறியல, தேவன் அறியல இல்லை, பார்வோன் அறிந்து கொள்ளலை.
பார்வோன்
யாரு? இஸ்ரவேல் ஜனத்தினுடைய தேவனை பார்வோன் அறிந்து கொள்ளலை, அடிமையாக்கி வச்சிருக்கிறான்.
பார்வோன் அறிந்து கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை.
ரெண்டாவது, நான் அறியலையே, நான் எதுக்காக என்ன பண்ணணும், போக விடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை, அதனால நான் போக விட மாட்டேன். உன் தேவன் யாருன்னு எனக்கு தெரியாது, நீ சொன்னால் அதை நான் கேட்கணுமா? உன் ஜனங்களை நான் என்ன பண்ண விட மாட்டேன், போக விட மாட்டேன்னு சொல்கிறார். அப்போ தேவன் என்ன பண்ணார், பத்து வாதைகளை அனுப்பி நான் அவர் யாருன்றத பார்வோனுக்கு என்ன பண்ணார், காட்டினார். காட்டினாரா இல்லைங்களா? பத்து வாதைகளை என்ன பண்ணுறாரு, அனுப்புகிறார். அனுப்பி பார்வோன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை, அவருடைய வல்லமையை, அவருடைய மகிமையை பார்வோன் கண்டு கொள்ளும்படியாக, நான் அந்த தேவன் யாருன்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்காகவே ஆண்டவர் என்ன பண்ணார், இப்படிப்பட்ட காரியங்களை அவனோட இருதயத்தை கடினப்படுத்தி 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 பத்து வாதைகளை அனுப்பி என்ன பண்ணார், தேவன் நான் யாருன்றதை என்ன பண்ணார், பார்வோனுக்கு தெரியப்படுத்தினார்.
தெரியும்.
படுத்தினாரா இல்லையா? அந்த ஜனங்களை ஆராதிக்க விடமாட்டேன்னு சொன்ன உடனே பத்து வாதைன்னா என்னன்னா, வெட்டுக்கிளியை அனுப்புவாங்க அனுப்புனாரு, வ வண்டு அனுப்புனாரு.
வெட்டுகிற வல்லமை வந்து அனுப்பினாரு.
எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அனுப்பி அந்த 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 இதை என்ன பண்ணார்?
எல்லாத்தையும்
எல்லா ஜனங்களையும் பாதிப்பு, அவங்க குடிக்கிற தண்ணீரில் பாதிப்பு, எல்லாத்துலேயும் பாதிப்பு, குழந்தைகளை சாகடிச்சார். இது எல்லாம் பாதிப்பு, பத்து வாதை. அப்போ தான் வந்து அவனுக்கு என்ன தெரியுது? அப்போ இஸ்ரவேல் ஜனங்களுடைய தேவன் பெரியவர்ன்றது தெரியுது. இவ்வளோ பிரச்சனை போராட்டத்தை ஆண்டவர் கொடுத்த பிறகுதான் என்ன பண்ணுது, அவனுக்கு தெரிய வருது. அப்போ தேவன் நம்மளை எதுக்கு அடிமைத்தனத்தில் வச்சிருக்கிறாருன்னா, நாம் ஆராதிக்கிற தேவன் யாருன்னு நம்மளை அடிமைத்தனத்தில் வச்சிருக்கிறவங்க தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்காகத்தான் தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு, அடிமைத்தனத்தில் வைத்திருக்கிறார். அப்போ நம்ம அடிமைத்தனத்தில் இருக்கிறோம்னா அதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்குது. தாவீது வந்ததற்கு ஒரு முகாந்திரம். அப்போ நம்மளை அடிமைத்தனத்தில் தேவன் ஏன் வைக்கணும்? ஏன் ஒருத்தவங்களுக்கு கீழே நம்மளை அடிப்பணியை வைக்கணும்? அவங்க தேவனை அறிந்து கொள்வதற்காகத்தான். இப்போ என் கணவர் என்னை அடிமைத்தனத்தில் வச்சிருக்கிறாருன்னா அவர் தேவனை அறிந்து கொள்வதற்காகத்தான் நம்மளை என்ன பண்ணுறாரு, நம்மளை அடிமைத்தனத்தில் வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த பார்வோன் உன் கடவுள் யார்? இப்போ அப்படி தானே கேட்குறாங்க. உன் கடவுள் என்ன பெரிய கடவுளா, என்ன பண்ணிடுவார், ஏது பண்ணிடுவார், அது என்னது சும்மா ஏதோ அலுவலிய கோஷ்டின்னு போகிறாளுங்க வராளுங்க அப்படின்ற ஒரு சிந்தனை தாட்டு தான் என்ன பண்ணுது இருக்குது. அப்போ அந்த ஜனங்க, அந்த புறஜாதி ஜனங்க தேவனை அறிந்து கொள்வதற்காகத்தான் நம்மளை அடிமைத்தனத்திலே தேவன் என்ன பண்ணியிருக்கிறார், வைத்திருக்கிறார். அப்போ அந்த வாதைகள் நம்மளை அடிமைத்தனத்தில் அவங்க வைக்க வைக்க அவங்களுக்கு பிரச்சனை போராட்டங்களை கொடுத்து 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 நமக்கு என்ன பண்ண, அவனாலே நீ முதல்ல வீ வீட்டை விட்டு வெளில போம்மா, நீ எங்கேயாவது போம்மா, நீ எங்கேயாவது ப்ரேயர் போம்மா, நீ எதாவது பண்ணிட்டு போம்மா, எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற அளவுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துவார். அவருடைய மகிமையை என்ன பண்ணுவார், வெளிப்படுத்துவார். இப்போ என் கணவர் கூட அன்றைக்கி நைட்டு பிரச்சனை பண்ணி கதவை டமா டிமால் சாத்திட்டு போயிட்டார். பார்த்தா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கரண்ட்டே இல்லை வீட்டில். என்ன இல்லை, பிள்ளையை திட்டி அடித்து இச்சு துப்பி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டார். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை அவருக்கு. ஏன்னா கரண்ட்டு போயிடுச்சு. என்னவா மீட்ரு பாக்ஸ் ஒயரு கருகி ஒழுகி போயிருக்குது, அது இதாகிடுச்சு. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு கொடுத்தா தான், ஆண்டவர் கொடுத்தா தான் ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ள முடியும். நம்ம அடிமைத்தனத்திலே நம்ம இருக்கிறோன்னா அதுக்கு ஒரு காரியம் காரணம் இருக்குது. கண்டிப்பாக என்ன இருக்குது, காரணம் இருக்குது. அப்போ பார்வோன் வந்து உன் கடவுளை எனக்கு தெரியாது, அறியாது, நீ சொன்னால் நான் உன் ஜனங்களை அனுப்பிட முடியுமா, நான் உன்னை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதை நான் யாருன்றத அவனுக்கு காட்டணுன்றதுக்காகவே பத்து வாதைகளை தேவன் என்ன பண்ணுறாரு, அனுப்புகிறார். அப்போ நாமளும் அடிமைத்தனத்தில் இருந்தோம்னா நம்ம ஆராதிக்கிற தேவன் யாரென்று நம்மளை அடிமைத்தனத்தில் வைத்திருக்கவங்க அறிந்து கொள்வதற்காகவே தேவன் என்ன பண்ணுவார், வாதைகளை அனுப்புவார். அப்போ அதன் மூலமாக என்ன பண்ணுவாங்க, கண்டு கொள்வாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஜனங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து அவங்கள என்ன பண்ணுறாரு, ரட்சிக்கிறார்.
ரட்சிக்கிறார்.
ரட்சிக்கிறார் இல்லை.
அவங்கள விடுதலை பண்ணுறார். அவங்ககிட்ட இருந்து விடுதலை பண்ணுறார். பார்வோன்ட்டுலேருந்து அவன் மனசை கரையை வச்சு, நீங்கள் முதல்ல போங்க, நீங்கள் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை, நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறான். அவன் அவன் அனுப்புனானா துரத்தி விடுறான் ஜனங்களை. அப்போ துரத்தி விட்டுறான். அந்த அளவுக்கு அவன் மனசில் என்ன வந்துருச்சு, ஐயோயோ இந்த ஜனங்களை வச்சிருக்க வச்சிருக்க நமக்கு தான் பிரச்சனை பாடு வருது, முதல்ல நீங்கள் போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறான். துரத்தி விட்டாலும் மறுபடியும் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி பின்னாடியே வந்து என்ன பண்ணுறான், எப்படி ஆகிலாம் நம்மளோட யுத்த படைகளை வைத்து என்ன பண்ணலாம், எப்படியாவது இந்த ஜனங்களை மறுபடியும் வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், வீழ்த்துறதுக்கு கங்கணம் கட்டுறான். பின்னாடியே வரான். தே அவன் அறிஞ்சிட்டான் தேவன் யாருன்னு. ஆனால் நாம் இன்னும் சரியாகவே அறிந்து கொள்ளலை. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் சரியாக நம்மளை அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காகவே அற்புத அடையாளங்களை தேவன் செய்கிறார் நம்ம வாழ்க்கையில்.
ஆமென்.
என்ன செய்கிறாரு?
ஆமென்.
அற்புத அடையாளங்கள். அப்போ அவங்க வந்துட்டாங்க, பின்னாடியே படைகள் துரத்திட்டு வருது. இந்தாண்ட பார்த்தா கடல், ஒன்று கடலில் விழுந்து சாகணும், இந்த பக்கம் போனால் எகிப்தியர்கள் என்ன பண்ணுறாங்க, பின்னாடியே வராங்க. இப்போ ரெண்டு காரியம் நடக்குது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜனங்க மோசே என்ன பண்ணுறாங்க, முறுமுறுக்கிறாங்க. நாங்கள் எகிப்திலே இருந்து அடிமையாக இருந்து ஏதோ சாப்பிட்டுட்டு போச்சுன்னு போயிருந்துருப்போம், எங்களை கூட்டின்னு வந்து இந்த கடலில் சாகடிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அப்போ அந்த ஜனங்கள் அற்புதத்தை பார்க்கணுன்றதுக்காகவே மோசேயை கொண்டு செங்கடலை பிளக்க செய்கிறார். அவர் பிளக்கலை, அந்த யார் நடத்திட்டு வரானோ அந்த மனுஷனை கொண்டு செங்கடலை பிளக்க செய்கிறார். அப்போ தேவனாலே செய்ய முடியாதா? முடியும். ஏன் இந்த பூமியில் ஜனங்களை ஏற்படுத்தி அவங்க ஊழியக்காரர்களை ஏற்படுத்தி அவங்க மூலமாக கே செய்கிறாருன்னா, அவங்க தேவனை நம்பி அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருக்காக நிற்கும்போது ஆண்டவர் அவங்க மூலமாக அற்புதங்களை செய்கிறாருன்னு புறஜாதி ஜனங்கள் கண்டு கொள்ளணும். அவங்களும் ஆண்டவர் நம்ம மூலமாக ஆண்டவர் செய்கிறாருன்றதை கண்டு கொள்ளணுன்றதுக்காகத்தான் என்ன பண்ணார், அந்த புறஜாதி ஜனங்கள் மத்தி முன்பதாக கடலை மோசேயை விட்டு பிளக்க செய்து நல்லா வெட்டாந்தர வழியாக்கி அதில் போகிறாங்க. அவங்க திரும்ப இவங்க வந்து இவங்க பிடிக்க வரும்போது அந்த கடல் மறுபடியுமா என்ன பண்ணிடுது, வெட்டாந்தரை மூடி கடலாக மாறி மா கடலாக மாறி அதில் விழுந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மரித்து போகிறாங்க. அப்போ ரெண்டு காரியம். ஒன்று வந்து நம்ம அடிமைத்தனத்தில் இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று வந்து யார் நம்மளை அடிமைத்தனத்தில் வச்சுருக்குறாங்களோ அவங்க தேவனை அறியணும். ரெண்டாவது அற்புத அடையாளங்கள் நம்மளை கூட்டு வந்ததுக்கு தேவன் அற்புத அடையாளங்கள் நம்ம வாழ்க்கையில் செய்கிறாருன்றத நாம் உணரணும். அது மட்டும் இல்லை, புறஜாதி ஜனங்களும் அதை கண்டு கொள்ளணுன்றதுக்காகத்தான் நம்மளை தேவன் என்ன பண்ணுறாரு, அழைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, நான் அழைச்சவன் சும்மா உன்னை அழைக்கலை, உன்னை கொண்டு தான் நான் எல்லா காரியத்தையும் செய்ய போகிறேன், உன்னை கொண்டு தான் அற்புத அடையாளங்களை செய்ய போகிறேன், உன்னை கொண்டு தான் எல்லா காரியங்களையும் என்ன பண்ண போகிறேன், நிறைவேற்ற போகிறேன்ற ஒரு என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? மோசேயை கொண்டு அந்த காரியங்களை செய்கிறாரு. அப்போ தேவன் நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன ஊழியங்கள் எது கொடுத்தாலும் அதை நம்ம அசட்டையாக இருக்கக்கூடாது. ஜெப ஊழியமாக ஜெபிக்கணும், ஆராதனையாக ஆராதிக்கணும், மற்றபடி வெளியில் போய் ஊழியம் செய்யணுமா செய்யணும். எந்தெந்த வேலைகளை நமக்கு தேவன் கொடுத்துருக்கிறாரோ அந்தந்த காரியங்களை செய்யணும். நம்மளை கொண்டு தான் நம்ம ஜனங்களை மீட்பார், நம்ம குடும்பத்தை மீட்பார். நம்மளை கொண்டு தான் தேவன் எல்லா காரியங்களையும் செய்வார். நாமளே சோர்ந்து போய் நாமளே கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுன்னு உக்காந்தோம்னா ஒன்றுமே நடக்காது. நம்ம குடும்பத்துக்கு நாம தான் என்னது பொறுப்பாளி. வேறு ஊழியக்காரங்க வந்து ஜெபிச்சு தான் நம்ம குடும்பத்தை விடுதலை பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. நாம தான் நம்ம குடும்பத்துக்கு உத்தரவாதி. நாம தான் என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். நம்மளை கொண்டு தான் தேவன் என்ன பண்ணுவார், காரியங்களை செய்வார். நம்ம ரத்த சம்பந்தமான உறவுகளை ரட்சிப்பார், நம்ம குடும்பங்களை ரட்சிப்பார். தேவனை அறியாத ஜனங்களை தேவனுக்கு தேவனை அறிய பண்ணுவார். அப்போ மோசேயை கொண்டு தான் என்ன பண்ணார் அவர், அந்த கடலை என்ன பண்ணார், பிளந்தார். அவரே வந்து கடலை பிளக்கலாம்ல, ஏன் பிளக்கலை? அதுக்குன்னு ஒரு நபரை வச்சிருக்கிறார். அவர் மூலமாக தேவன் மகிமைப்படணும், அவரை தேவன் மகிமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்மளை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அப்போ நம்மளை எதுக்கு அடிமைத்தனத்தில் இருக்கிறோம், அடிமைத்தனத்திலே நம்ம இருக்கிறோமேன்னு கவலைப்பட தேவையில்லை. அந்த அடிமைத்தனத்தில் வச்சு வச்சு தான் அவங்க தேவனை அறிந்து கொள்வாங்க. அதனால தான் நம்மளை அடிமைத்தனத்தில் என்ன பண்ணிருக்கிறார் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லை, நமக்கு அற்புத அடையாளங்கள் செய்கிறது மூலமாக நாமளும் என்ன பண்ணுவோம், நமக்கு தேவன் இவ்வளோ நல்லது செஞ்சிருக்கிறாருன்னு தேவனை மகிமைப்படுத்துவோம். நம்மளுக்கு தேவன் செய்கிறத பார்த்து புறஜாதி ஜனங்களும் அவரை மகிமைப்படுத்துவாங்க. நம்மளை அழைச்சதற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. நம்ம மூலமாக சில காரியங்களை இந்த பூமியில் செய்யணும்னு தேவன் விரும்புகிறாரு. அதுக்காகத்தான் நம்மளை இந்த பூமியில் வச்சிருக்கிறாரு. அதனால தான் தேவன் நம்மளை இந்த வரைக்கும் உயிரோடு வச்சிருக்கிறாரு. இல்லைன்னா என்றைக்கோ நம்ம மரித்து போயிருப்போம். அப்போ நம்மளை கொண்டு காரியம் செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறதால தான் என்ன பண்ண, என் பொண்ணு கூட சொன்னா, என்னம்மா யாரோ கேட்டதுக்கு இது செஞ்சுட்டு போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அப்போ என்னைக்கு தான் நான் ஆண்டவரை தேடுறேன். நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொல்லி தான் நீங்கள் செய்யலைன்னு சொல்லிட்டு அவர் நினைப்பார். அவருக்கு என்ன எண்ணம், நம்ம எல்லாமே செய்கிறோமே போகிறோமே, நம்ம சொல்கிற பேச்சை நம்ம பிள்ளைங்க கேட்க மாட்டுது, அவர் பேச்சை கேட்குது அப்படின்ற ஒரு உணர்வில் தாண்டி உங்ககிட்ட திட்டிட்டு போகிறாருன்னு சொன்னேன். அதுக்கு அவ சொன்னா, ஆண்டவர் உண்மையுள்ளவர், உயிரோடு இருக்கிறாரு, அவர் தான் உண்மையான தேவன் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ தான் சொல்லி நான் ஆண்டவரை தேடணும்னு இல்லை, எனக்கு ஆண்டவர் தான் முக்கியம், அவர் எது வேணால் நினச்சிட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவளுக்குள்ளே என்ன பண்ணுது வந்துச்சு. இவர் என்ன நினச்சிக்கிறாரு, பிள்ளைங்கள மாற்றிட்டா, பிள்ளைங்களை இவ சொல்கிறத கேட்க, அப்படி கிடையாது. தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டாரு, அவங்கள அழைக்கிறாரு, அவங்கள நடத்துகிறாரு. அப்போ நாம் போய் அதில் என்ன சொல்லித்தர போகிறோம்? அவரே சொல்லி கற்றுக் கொடுக்குறார். நான் எத்தனையோ பதினாலு வருஷமாக ஆலயத்துக்கே போகல, நான் என்ன பண்ணுவேன், எப்பயாச்சும் நைட்டியில் ஓடுவேன், தெரியும் விசுவாசிகளுக்கு தெரியும்.
பாருங்க, நான் பாருங்க பாருங்க.
நைட்டியில் அவர் இல்லாதப்போ ஓடிட்டு ஓடியாருவேன். பதினாலு வருஷமாக வனாந்திர வாழ்க்கை மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் தேவன் என்னை நடத்தாமல் இருந்தார். அறைக்குள்ளே வச்சு என்ன பண்ணார், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தினைக்கும் ஆண்டவர் ஜபத்தில் வச்சு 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 வளருக்கு தெரியும். டெய்லி செவ்வாய்க்கிழமை ப்ரேயருக்கெலாம் வருவா என் கூட. என் கூட உடன் ஊழியக்காரியாக அவ தான் இருப்பா. அப்பயே எங்களுக்கு ஊழியம் செய்கிறோமா உடன் ஊழியம் செய்கிறோமா எதுவுமே தெரியாது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஜெபிப்போம். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில போய் சர்ச்சில் ஜெபிப்போம், செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில வீட்டில் ஜெபிப்போம். ஆ ஆனாலும் என்ன பண்ணுவோம், நாங்கள் ஜெபித்து கொண்டே தான் இருப்போம். ஜெப ஜெபம் பண்ணுவோம். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகிடும், அவளுக்கே தெரியும். அப்போ ஆண்டவர் நம்மளை அறைக்குள்ளே வச்சே நம்மளை உருவாக்குறாரு. தாயின் கருவிலே உருவாக்கிட்டாரு. இனிமேட்டு தான் நம்மளை உருவாக்கணும்னு அவசியம் இல்லை. யாருக்கு என்ன தாளந்து இருக்கோ அந்த தாளந்துகளை நம்ம பயன்படுத்தணும் ஆண்டவருக்காக. நம்ம ஏன் மனுஷனுக்கு பயந்து புதைக்கணும்? மனுஷன் கண்ணி மனுஷனுக்கு பயப்படுறது கண்ணியை தானே வரவிக்கும். நம்ம ஏன் பயப்படணும், நம்ம ஏன் புதைக்கணும்? நம்ம ஆண்டவருக்காக நம்ம எழும்பணும். அதுதான் ஆண்டவர் பேசினார். எழும்பு எழும்பு சீயோனே உன் வல்லம். இது ஏற்கனவே பேசிட்டார். இருந்தாலும் அந்த வசனத்தின்படி என்னை என்ன பண்ணார் ஆண்டவர் ஆண்டவர் மறுபடியுமா என்னை தட்டி எழுப்பினார். அப்போ தேவன் எதுக்காக நம்மளை அடிமைத்தனத்தில் வச்சிருக்கிறாரு?
ஆமென்.
இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதுபோல் நம்ம யார் நம்மளை அடிமைத்தனத்தில் வச்சுருக்காங்களோ அவங்க தேவனை அறிந்து கொள்ளணுன்றதுக்காகத்தான் என்ன பண்ணுறாரு, அடிமைத்தனத்தில் வைக்கிறாரு. ரெண்டாவது, அற்புத அடையாளங்களை செய்து நாமளும் தேவன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்கணும், நம்மளை சூழ்ந்திருக்கிற புறஜாதி ஜனங்களும் எப்படிப்பட்டவர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் நம்மளை என்ன பண்ணுறாரு ஆண்டவர், அற்புத அடையாளங்களை செய்து சாட்சியாய் நிறுத்தி வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அப்போ நாம் என்ன பண்ணோம், இவ்வளோ பெரிய தேவன் நமக்கு இவ்வளோ நன்மைகளை செய்கிறவருக்கு நாம் என்ன பண்ணோம், ஒவ்வொரு நாளும் எதையாகிலும் தேவனுக்காக நம்ம செய்து வரணும். ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட பேசின தயவுகளுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்று அப்பா எகிப்து எகிப்து ஜனங்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேல் ஜனங்களை அப்பா சோத்திரம், பார்வோன் நான் மோசேயும் ஆரோனும் போய் என் ஜனங்களை ஆராதிக்க போகவிடு என்று சொன்னபொழுது, உன் தேவனை நான் அறியேன், உன் தேவன் யார் என்று கேட்ட மாத்திரத்தில் இதோ பார்வோனுக்கு தன்னை வெளிப்படுத்த பத்து வாதைகளை அனுப்பி அப்பா பார்வோனுக்கு வெளிப்படுத்தினது போல எங்களை அடிமைத்தனத்தில் வைத்திருக்கிற மனிதர்கள் உம்மை அறிந்து கொள்ளணும், அடையாளம் கண்டுபிடிக்கணும் ஐயா, உம்மை தெரிந்து கொள்ளணும். தேவ ஆவியானவர் அதற்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்கு அற்புத அடையாளங்களை ஒவ்வொரு நாளும் செய்து அப்பா நீர் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை கட்டி வருகிற தயவுகளுக்காய் நன்றி. அதை நாங்கள் அறிந்து கொள்வது அறிவது அறிவதோடும் அல்லாமல் புறஜாதி ஜனங்களும் அதை இனம் கண்டு கொள்வதற்காக நீர் எங்களுக்கு அற்புத அடையாளங்களை செய்து கொண்டு வருகிறீர். அதற்காய் நன்றி ஆண்டவரே. அன்று அப்பா சோத்திரம் அப்பா எகி இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் ஜனங்கள், நாங்கள் எகிப்திலே இருந்திருந்தால் உயிரோடு இருந்திருப்போம், எங்களை இங்கு கொண்டு வந்து மரிக்கப்பா, நாங்கள் மரித்து போக நீ உமக்கு சித்தமா என்று ஆண்டவரே மோசேயை கேட்ட பொழுது, ஆண்டவரே தேவன் நீர் அற்புத அடையாளத்தை செய்து அவங்க ஜீவனை மீட்டு கொடுத்தது போல எங்கள் ஜீவனையும் நீர் மீட்டு கொடுத்திருக்கிறீர். எங்களையும் வாழ்க்கையில் நடத்துகிறீங்க, ஒவ்வொரு நாளும் நடத்துறீங்க. அந்த கிருபைகளுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமக்கென்று ஒவ்வொரு நாளும் எழும்ப தேவாவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபிக்கிறோம் ஐயா. அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.